தெரியுங்க.
தம்பி சரி சரி சரி, ஓகே ஓகே.
ஆரம்பிக்கலாம் தம்பி.
ஹலோ எவ்ரி ஒன், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறேன். நாம் இப்போ enthusiastic students webinar சீரீஸின் 278வது வாரத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். கடந்த வாரம் போன்று இந்த வாரமும் நம் நிகழ்வு நன்றாக போகும் என்பதை நம்புகிறோம். இந்த வாரத்தில் நமது பேச்சாளர் வேளாண்மையும் செயற்கை தொழில்நுட்பமும் என்ற தலைப்பில் பேச வந்துள்ளார். முதலில் நம்மை சிறப்பித்து தலைமை தாங்கிக் கொண்டிருக்கும் நமது கல்லூரியின் மதிப்பிற்குரிய முதல்வர் ஐயா அவர்களை சிறப்புரை வழங்குவதற்காக அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் பாராட்டுகின்றேன். மேலும் உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு கொஞ்சம் வெதர் மோசமா இருக்கு. அதனால யார் யாரு பார்ட்டிசிபேட் பண்றீங்களோ கொஞ்சம் வீட்டுக்குள்ளார கொஞ்சம் சேஃபா இருந்து ஹெட்ஃபோனை யூஸ் பண்ணி ஃபோன் மூலியமா அட்டன் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஏன்னா இப்போ நான் காலேஜில் தான் இருக்கேன். ரொம்ப வெதர் மோசமா இருக்கு, தண்டர் ரொம்ப கடுமையா இருக்கு, ரொம்ப மோசமா இருக்கு. அதனால பி கேர்ஃபுல் வித் this. இன்னைய நிகழ்வில் பிரதீப் வந்து இது ஏஐ அக்ரிகல்ச்சரை பத்தி பேச போறோம்னு சொல்லியிருக்காரு. அது ஏஐங்கிறதே ஒரு யாருமே பிலீவ் பண்ண முடியாத அளவுக்கு உள்ள ஒரு தொழில்நுட்பம். இந்த அளவுக்கெல்லாம் ஒரு தொழில்நுட்பம் வருமான்னு என்னுடைய லைஃப் டயத்துல நான் நினைச்சு பார்த்தது கிடையாது. ஆனா அந்த தொழில்நுட்பம் எந்த அளவுக்கு வளர்ந்து எந்த அளவுக்கு போயிருக்கு, அதுவும் இன்னைக்கு இந்தியாவினுடைய மிகப்பெரிய பேக் போன் வந்து agriculture. 70% of people are doing agriculture, the remaining 30% of people doing other things. ஆனா இந்த 30% ஆஃப் பீப்புள் தான் 70% ஆஃப் பீப்புளை ரூல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி உள்ள ஒரு விஷயம். ஆனா அக்ரிகல்ச்சர், அதுவும் இப்ப அக்ரிகல்ச்சருங்க உள்ள இப்ப கடந்த ஒரு 10 நாளா 15 நாளா பெய்த மழையில் அதுவும் எவ்வளவு பாதிப்புன்னு எல்லாருக்குமே தெரியும். வந்திருக்கவங்க நிறைய பேர் விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்களா இருப்பீங்க. அதுவும் இந்த மாதிரி டயத்துல நிறைய பாதிப்பு, நம்ம எடுத்த முயற்சி எல்லாமே வீணா போயிடுச்சு. ஒரு நாட்டுக்கு கிடைக்கக்கூடிய உணவு கிடைக்காம போயிடுச்சு. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நினைச்சு வருத்தப்படும் நிலையில இருக்கிறோம். ஆனா இந்த மாதிரி ஏஐ தொழில்நுட்பம்லாம் வரும்பொழுது விவசாயிக்கு அநேகமா இந்த மாதிரி தூக்கம்லாம் கொஞ்சம் குறையுங்கிறதுல எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. அது ஒரு பக்கம். ரெண்டாவது, கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் பண்ணினதுக்கு அப்புறம் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய ஊதியங்கிறது அதுல ரொம்ப கம்மி. இடையில இருக்கிறவங்க சம்பாதிக்கிறது தான் நிறையா. ஆனா அதை பத்தி நம்ம கணக்கு பார்த்ததே இல்லை. விவசாயி எல்லாமே தொடர்ச்சியா செய்யக்கூடிய ஒரு விஷயம் விவசாயம். அந்த விவசாயத்தின் மூலம் இந்த நாட்டில் உள்ள எல்லாருக்கும் சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கோம். உலகம் ஃபுல்லா உள்ள எல்லாருக்குமே சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த தொழில்நுட்பத்தை இங்கே இன்னைக்கு நீங்க அட்டன் பண்ற நிறைய ஃபேமிலிக்காரங்க விவசாயத்தோட அசோசியேட்டடா ஆனவங்களா இருப்பீங்க. ஆல்மோஸ்ட் 100% அப்படிதான் இருப்பீங்க. உங்க எல்லாருக்குமே ஏதோ ஒரு விதத்துல இந்த தொழில்நுட்பம் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அநேகமா பிரதீப் பேசக்கூடிய டாபிக் இப்ப ரீசெண்டா ஒரு கம்ப்யூட்டர் சயின்ஸ்ல ஒரு எக்ஸ்பர்ட் வந்து பேசினாரு. அவரும் ஏஐயும் அக்ரிகல்ச்சரை பத்தி தான் பேசினாரு. நான் அன்னைக்கு இருந்து ஃபுல்லா கேட்போன்னு பார்த்தேன். அன்னைக்கு கொஞ்சம் இருக்க முடியாம போயிடுச்சு. ஒரு நல்ல டாபிக், அந்த டாபிக் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி கடைசியில உங்களுக்கு ஏஐ இப்ப வந்து நிறைய பேருக்கு ரொம்ப பரிச்சயம் ஆகிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம், சில பேருக்கு புதுமையான விஷயம், சில பேருக்கு இன்னும் அதை பத்தி ஒரு ஞானமும் இல்லாத ஒரு சுச்சுவேஷன்லயும் இருக்கும். இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இந்த மாதிரி ஒரு டாக்கு உங்க எல்லாருக்கும் ஒரு நல்ல ஒரு அறிவை, ஏஐ பற்றிய அறிவை கொடுக்கும் என்பதில் எனக்கு ஆழ்ந்த நம்பிக்கை இருக்கிறது. பிரதீப் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது நம்ம வீட்டுக்கு போனா லேட்டா போனா வீட்டுல என்ன கேள்வி கேட்பாங்கன்னு ஒரு 10 கேள்விக்கு தயாரான பதிலோட போவோம். காலேஜுக்கு வரும்பொழுது வேலை செய்யாம வந்தா வாத்தியார் கேட்டா 10 கேள்விக்கு என்ன பதில் சொல்றதுன்னு ஒரு 10 கேள்வியோட வருவோம். ஆனா ஏஐ உள்ளார போய் பார்த்தீங்கன்னா 10 கேள்விங்கிறது ஒரு சர்வசாதாரணம். 100 கேள்வி வரைக்கும் அது பதில் சொல்லிக்கிட்டே இருக்கு. அந்த மாதிரி உள்ள விஷயத்த நம்மளால நிறைய பண்ண முடியுது. நான் ஏற்கனவே ஒரு வாட்டி சொன்ன விஷயம்தான். நான் அன்னைக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ்லையும் இதை தான் பேசினேன். இன்னைக்கு யாராவது அந்த டிபார்ட்மெண்ட்ல இல்லாதவங்க இருந்தீங்கன்னா கூட ஏஐங்கிறது இந்த மாதிரி மிஷின் பேசுனா மிஷின் லேர்னிங், மிஷின் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது நிறைய பேர் அதை டெஸ்ட் பண்றதுக்காக ரீசெண்டாக நான் படித்த ஒரு விஷயம், ஒருத்தவர் வந்து வீட்டில் ஒய்ஃபு பிரச்சனை ரொம்ப கடுமையா இருக்கு அப்படின்னு சொல்லி ஏஐட்ட சஜஷன் கேட்டுக்கிட்டே இருக்காரு. ஏஐயும் முடிஞ்ச அளவுக்கு எல்லா சஜஷனையும் சொல்லி முடிச்சிருச்சு. ஏஐயே நம்மளால திணற அடிச்சிட்டாரு. கடைசி சொல்லிச்சு, சொல்யூஷன் என்ன நீ சூசைட் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிடுச்சு. அந்த மாதிரி என்னதான் மிஷின் வந்தா நம்ம பயன்படுத்தினா மட்டும்தான் இந்த மாதிரி டெக்னாலஜி நல்லா பயன்படுத்த முடியும், நம்மளும் நல்லாவும் இருக்க முடியுங்கிறத நீங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். இந்த நேரத்துல அதையும் சொல்லிக்கிட்டு, அதே மாதிரி இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கக்கூடிய நீங்கள் இதில் பயன்பெறுவதோடு மட்டுமல்லாமல் இந்த நிகழ்வினை பற்றி மற்றவர்களுக்கும் எடுத்துக் கூற வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். முடியும் பொழுது பிரதீப்கிட்ட நிறைய கேள்வி கேளுங்க. பிரதீப் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிறவரு.
ஏஐ எல்லாம் உண்டாக்குறவங்க அவங்க தான். அதனால உங்க கேள்விக்கு எல்லாத்துக்கும் நல்லா பதில் சொல்லுவாரு. என்னன்னா இப்ப நான் ஏஐ மிரள் அடிக்கிற மாதிரி ஒரு மனுஷன் வந்த மாதிரி நீங்க இன்னைக்கு பிரதீப்ப மிரள் அடிக்கிற மாதிரி நிறைய கேள்வியை கேட்டு அவரை இருந்து உங்களுடைய எல்லா சந்தேகத்தையும் தீர்த்துக்கணும்னு சொல்றேன். அது இல்லாம இன்னைக்கு world special day, polio day, அதாவது ஆல்மோஸ்ட் வேர்ல்டு ஃபுல்லா கம்ப்ளீட்டா எராடிகேட் பண்ண ஒரு டிசீஸ். ஏன்னா டிசீஸ்னு வந்து அந்த டிசீஸ் நம்மளை விட்டு போகாது, அந்த டிசீஸ் ஸ்ட்ராங் ஆகிட்டே இருக்கும், மனுஷன் வீக் ஆகிட்டே இருப்பான். இதுதான் நேச்சர், இப்படிதான் எல்லா இடமும் போயிட்டு இருக்கோம். ஆனா ஒரு சில நேரத்துல நேச்சரை எதிர்த்து நம்ம ஜெயிக்கணும்னு ட்ரை பண்ற போற நேரத்துல அட்லீஸ்ட் அது கூட போட்டி போடுற அளவுக்காவது ஒரு அளவுக்கு நம்மளுடைய நாலேஜும் நம்மளுடைய சயின்டிபிக் டெவலப்மெண்ட்டும் இருக்கும். அதுக்கு ஒரு உதாரணம் போலியோ. போலியோ ஆல்மோஸ்ட் எராடிகேட் பண்ணிட்டாங்க. ஆனா அதுக்கு நம்மளுடைய ஒத்துழைப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்ப எல்லா இடத்துலயும் போலியோ சொட்டு மருந்தும் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி டயத்துல அதை பத்தியும் ஒரு விழிப்புணர்வை நீங்க எல்லாருக்கும் கொடுக்கணும்னு கேட்டுக்கிட்டு இந்த நிகழ்வினை தொகுத்து வழங்கி கொண்டிருக்க உங்களுக்கும் இந்த நிகழ்வில் பங்கெடுத்துக் கொள்ள இருக்கக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்வு திறம்பட சீரும் சிறப்புமாய் அமைய உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பாக தலைமை உரை வழங்கிய மதிப்பிற்குரிய முதல்வர் ஐயா அவர்களுக்கு எங்களது இந்தஸ்டியாஸ்டிக் ஸ்டூடெண்ட்ஸ் வெபினார் சீரீஸின் முறையாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்வினை ஆங்கர் கையில் ஒப்படைத்து இடம் சாருகிறேன்.
Hi, hello, good evening to all. Welcome back to student webinar series. நம்ம வெபினார் சீரிஸோட 278வது வாரத்துல அடி எடுத்து வைக்கிறோம் இல்லையா? நீங்களும் ரொம்ப ஹாப்பியா ஜாலியா இருப்பீங்கன்னு நம்புறேன். அது மட்டும் இல்லாம இந்த வீக் ஸ்டூடெண்ட் வெபினார் சீரிஸோட ஆங்கரா நான் பார்ட்டிசிபேட் பண்றதுல நான் ரொம்பவே ஹாப்பியாவும் பெருமையும் படுறேன். எஸ், நான் உங்க anchor M Javid Aslam, department of commerce, first year A section. ரொம்பவே ஆதரவு கொடுத்து என் பேச்சை கேட்டுக்கிட்டு இருக்கிற கேட்க போற எல்லாம் வர வைக்கிறேன். ஓகே, அடுத்து இன்னைக்கு ரெண்டு விஷயம் இன்ட்ரெஸ்டிங்கா பார்க்க போறோம் இல்லையா? ஆமாங்க, அது என்னன்னு கேக்குறீங்களா? எஸ், நம்ம மெயின் ஸ்பீக்கரோட அக்ரிகல்ச்சர் டாபிக்கையும் ரெண்டாவதா நம்ம ஸ்பெஷல் அக்கேஷன் டேயோட வேர்ல்ட் போலியோ டே அப்படிங்கிற டாபிக்கையும் தான். ஸோ இந்த ஷோ எல்லா வாரத்தை விடவும் ரொம்ப சூப்பரா ஓகேங்க, இந்த ஷோவும் கவனிச்சுக்கிட்டு நம்ம எல்லாரும் கொஞ்சம் திங்க் பண்ணணும். எஸ், நம்ம எல்லாரும் கொஞ்சம் திங்க் பண்ணணும் இல்லையா? அந்த ஷோவோட நான் ஒரு விடுகதை கேட்கறேன். இந்த விடுகதை பண்ணுங்க. என்ன விடுகதைன்னு கேக்குறீங்களா? ஓட தெரியும். இந்த விடுகதைக்கு நீங்க கடைசியா ஆன்சர் பண்ணுங்க.
ஓகே, ஸோ உள்ள போலாமா? ஓகே, ஃபர்ஸ்டா நம்ம வெபினார் சீரிஸோட welcome address தாங்க. நம்ம வெபினார் வார வாரம் புது புது ஃபேக்ட்ஸோடையும் நல்ல கருத்துக்களோடையும் நடந்து வருது இல்லையா? அந்த வகையில நம்மளெல்லாம் இன்வைட் பண்ணி இந்த வெபினாரை ஸ்டார்ட் பண்ண வராங்க மதிப்புக்குரிய சகோதரி TS Roshini, third BA இங்கிலீஷ்ல இருந்து.
விருந்தோம்பும் வீடுகளிலே வாழ்த்து மலர்கள் விரிகின்றன. வரவேற்கும் மனம் ஒன்றினால் வானமே இறங்கி வருகின்றது. அவையோர் அனைவருக்கும் வணக்கம். இன்று எங்கள் 278வது என்தூசியாஸ்டிக் தலைமை தாங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கும் நம் கல்லூரியின் மதிப்பிற்குரிய மாண்பமை நீதியரசர் அட்மினிஸ்ட்ரேட்டர் ஐயா அவர்களையும், மதிப்பிற்குரிய கல்லூரியின் முதல்வர் ஐயா அவர்களையும், அனைத்து துறை தலைவர்களையும், அனைத்து துறை பேராசிரியர்களையும், நம் கல்லூரியின் நிர்வாகத்தை சீரோடும் சிறப்போடும் நிர்வகித்துக் கொண்டிருக்கும் காலை மற்றும் மாலை நேர நிர்வாகத்தினர்களையும் மற்றும் அலுவலக பணியாளர்களையும் கண்காணிப்பாளர்களையும் IQAC பொறுப்பு ஆசிரியர்களையும் மற்றும் இந்நாள் பொறுப்புகளையும் மற்றும் இன்று அறிமுக உரை வழங்கிய கணிதத்துறையிலிருந்து சமிதா அவர்களையும், திருக்குறள் வாசிக்கவிருக்கும் இரண்டாம் ஆண்டு அபர்ணா அவர்களையும், ஸ்பெஷல் அகேஷன் பேச்சாளராக பேசவிருக்கும் இரண்டாம் ஆண்டு கணிதத்துறையிலிருந்து ஸ்வாதி அவர்களையும், இந்நிகழ்வை சிறப்பாக தொகுத்து வழங்கி கொண்டிருக்கும் முதலாம் ஆண்டு வணிகவியல் துறையிலிருந்து ஜாவித் அஸ்லாம் அவர்களையும் மற்றும் இன்று சிறப்பு பேச்சாளராக பேசவிருக்கும் மூன்றாம் ஆண்டு கணினி அறிவியல் துறையிலிருந்து பிரதீப் அவர்களையும், சிந்திக்க வைக்கும் வகையில் சிந்தனை களம் பேசவிருக்கும் இரண்டாம் ஆண்டு கணினி பயன்பாட்டு அறிவியல் துறையிலிருந்து சுஜிதா அவர்களையும், அடுத்து நன்றி கூறவிருக்கும் இரண்டாம் ஆண்டு கணினி பயன்பாட்டு துறையிலிருந்து அடுத்து நன்றி கூறவிருக்கும் இரண்டாம் ஆண்டு கணினி பயன்பாட்டு துறையிலிருந்து திவ்யா பாரதி அவர்களையும் மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கும் உங்கள் அனைவரையும் வருக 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 என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி.
ஓகே, நம்ம சிஸ்டர் ரொம்ப அழகா welcome address கொடுத்துட்டு போயிட்டாங்க. ரொம்பவே அழகா இருந்துச்சு இல்லையா? ஓகேங்க, அடுத்ததா நம்ம திருக்குறள் தாங்க. உலக கருத்துக்கள் எல்லாம் திருவள்ளுவர் ரெண்டே அடியில வகுத்து வச்சுட்டு போயிட்டாரு. ஓகே, அந்த திருக்குறள்ல ஒரு குறளை நம்ம கிட்ட பகிர்ந்துக்க வராங்க மதிப்புக்குரிய சகோதரி இ அபர்ணா, செகண்ட் BCA ஏல இருந்து.
278ஆம் வார எந்தூசியாஸ்டிக் ஸ்டூடெண்ட் வெபினார் சந்திப்பில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மாலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வாரத்திற்கான திருக்குறள் மற்றும் கூறவிருக்கும் அபர்ணா, இரண்டாம் ஆண்டு இளங்கலை கணினி பயன்பாட்டில் படித்து வருகிறேன். இன்றைய திருக்குறள் குறள் 2. அளவின் கண் நன்றொழுகல் அற்றார் களவின் கண் நன்றியஃதாதளவு. பொருள்: களவு செய்து பிறர் பொருள் கொள்ளுதலில் மிக்க விருப்பம் உடையவர் அளவு போற்றி வாழும் நெறியில்.
சாலையில
Okay sir, okay sir, okay okay. கொஞ்சம் நெட்வொர்க் இஷ்யூன்னு நினைக்கிறேன், அதை கொஞ்சம் நம்ம மெயின்டைன் பண்ணிப்போம். ஓகே, ரொம்ப அழகா திருக்குறளை சொல்லிட்டு வந்துட்டாங்க நம்ம இ அபர்ணா. ரொம்ப சூப்பரா இருந்துச்சு சிஸ்டர், thank you. இன்னைக்கு டேல எப்போதுமே ஒரு ஸ்பெஷல் அக்கேஷன்னு ஒரு டாபிக் பார்ப்போம், அப்படி இல்லையா? ஆமாங்க, ஸ்பெஷல் அக்கேஷன் டாபிக்கா இன்னைக்கு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச வேர்ல்ட் போலியோ டே. எஸ், ஆமா, வேர்ல்ட் போலியோ டேனா என்னன்னு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குமா? நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன் எனக்கே கொஞ்சம் வேர்ல்ட் போலியோ டே அப்படின்னா என்னன்னு சரியா தெரியலங்க. அதை பத்தி விளக்கமா சொல்ல வராரு, விளக்கமா சொல்ல வராங்க M Swathi, second BSc maths.
Good evening, everyone. Enthusiastic Student Webinar Series 278. Special occasion of this week is World Polio Day. I am Swati from the Department of Mathematics, OK Digital. ஆனா அதோட இம்பாக்ட் ஒரு காலத்துல நம்ம உலகத்தையே அப்படியே ஆட்டி படைச்சுது. இது ஒரு வைரஸ் நோய், முக்கியமா சிறுவர்களை தாக்கும். இது நரம்பு மண்டலத்துல காயப்படுத்தி ஒரு குழந்தையோட ஒவ்வொரு பாடி பார்ட்ஸையும் கொஞ்சம் கொஞ்சமா ஊனமாக்கும். ஒரு காலத்துல ஒவ்வொரு தெருவுலையும் ஒவ்வொரு ஊர்லயும் அட்லீஸ்ட் ஒரு குழந்தைங்களாவது போலியோவால பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அவங்களால நடக்க முடியாது, விளையாட முடியாது, படுத்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த காட்சி எந்த தாயை தாங்க நிம்மதியா வச்சிருக்கும்? எந்த மனிதனா இருந்தாலும் அவங்களோட இதயம் உடைஞ்சிரும். ஆனா நம்ம மனித குலம் வீக் ஆகல. 1955 அமெரிக்காவை சேர்ந்த டாக்டர் ஜோனஸ் ஷாக் அப்படிங்கிறவரு போலியோவுக்கான முதல் தடுப்பூசியை கண்டுபிடிச்சாங்க. அதுக்கப்புறம் ஆல்பர்ட் சாஃபின் அப்படிங்கிறவங்க வாய் வழியா தடுப்பூசி கண்டுபிடிச்சாங்க. வாய் வழி தடுப்பூசினா சொட்டு மருந்து தாங்க. குழந்தைங்களோட எதிர்காலத்தை மாற்றிய அந்த அதிசய துளி கண்டுபிடிச்ச அந்த ரெண்டு டாக்டர்ஸையும் நம்ம ரொம்ப பாராட்டணுங்க. 1988ல ஆண்டு முழுவதும் குளோபல் போலியோ எராடிகேஷன் இனிஷியேட்டிவ் அப்படிங்கிற இயக்கத்தை தொடக்கினாங்க. அதோட நோக்கம் என்ன அப்படின்னா, உலகத்தில் இருந்து போலியோவை முழுமையாக ஒழிப்பது. அதுதாங்க அதோட நோக்கமா இருந்துச்சு. இன்று அந்த முயற்சி வெற்றி பெற்றிருக்கு. ஒரு காலத்துல சொல்லியிருந்தாங்க. ஆனா 19+ போலியோ புரோகிராமி அப்படிங்கிற ப்ரோக்ராம் ஆரம்பிச்சப்போ நம்ம இந்தியா பெரிய மாற்றத்தை அடைஞ்சுதுங்க. இந்தியாவை மாற்றிய பெரும் முயற்சிங்க அந்த ப்ரோக்ராம். அந்த இயக்கத்தோட கோஷமே ஒரு துளி வாழ்க்கையை காக்கும் அப்படிங்கிறது தான். அந்த ஒரு துளி ஒரு குழந்தையோட எதிர்காலத்தையே காப்பாற்றுது. அந்த ஒரு துளி ஒரு தாயோட சிரிப்பை மீண்டும் கொண்டு வந்துச்சு. இன்று நம்ம பெருமையா சொல்லிக்கலாம், 2014 மார்ச் 27 வந்து உலக சுகாதார நிறுவனமே இந்தியாவை போலியோ ஃப்ரீ கண்ட்ரி அப்படின்னு சொல்லி அறிவிச்சிட்டாங்க. அது நம்முடைய ஒற்றுமையோட அடையாளம், நம்முடைய மனித நேயத்தின் வெற்றி தாங்க. நாம் இந்த வெற்றியை பெற்றதற்கு காரணம் வந்து நம் சுகாதார பணியாளர்கள், அதாவது டாக்டர்ஸ், நர்ஸ், வாலண்டியர்ஸ், இவங்க எல்லாருமே மழை வெயில் அதெல்லாம் பார்க்காம ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் அவங்க கையால அந்த சொட்டு மருந்தை கொடுத்து ஒரு ஒரு குழந்தையோட ஆயுளையும் அவங்க காப்பாத்திருக்காங்க. அவங்க கொடுத்தது ஒரு துளி மருந்தாக இருந்தாலும் அது ஆயிரக்கணக்கான குழந்தைகளை காப்பாற்ற ஒரு நம்பிக்கை. அவங்களுக்கு நாம ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாம். சிலர் கேட்பாங்க, போலியோ ஒழிஞ்சிருச்சே, இப்போ ஏன் தடுப்பூசி எல்லாம் நம்ம போடணும் அப்படின்னு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம அந்த தடுப்பூசி போடுறதை விட்டுட்டோம், திரும்பி அந்த போலியோ நம்ம நாட்டுக்கு வந்துருச்சுன்னா அது நம்ம நாட்டை மட்டும் பாதிக்காது, ஹோல் வேர்ல்டையுமே திரும்பி அது பாதிக்க ஆரம்பிச்சிடும். அதனாலதான் இன்னைய வரைக்கும் நம்ம தடுப்பூசி போடுறதையோ சொட்டு மருந்து போடுறதையோ நிப்பாட்டக்கூடாது. இது நம்மளோட கடமை என்ன அப்படின்னா, நம்ம வந்து போலியோ இல்லாத தலைமுறையா இருந்தாலும் அதை பாதுகாக்கிற பொறுப்பு நம்மளுக்கு இருக்கு. நம்ம சுற்றி உள்ள குழந்தைங்கள்ட்டெல்லாம் அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட போய் உங்க குழந்தைங்களுக்கு சொட்டு மருந்து போட்டுட்டீங்களா, தடுப்பூசி போட்டீங்களா அப்படின்னு கேட்கணும். நம்ம விழிப்புணர்வை பரப்பணும். அது நம்மளோட கடமை மட்டும் அல்ல, அது மனித நேயத்தின் வெளிப்பாடு. போலியோ ஒழிந்தாலும் விழிப்புணர்வு ஒழியக்கூடாது.
நாம இன்னைக்கு விதைக்கிற நம்பிக்கை தான் நாளைய தலைமுறைய ஒரு பாதுகாப்பான உலகத்தை தரும். ஒரு நாள் வரும், அந்த நாளில் பூமி முழுவதையும் போலியோ ஃப்ரீ டே அப்படின்னு சொல்லுவாங்க. இன்று நாம் செய்வது ஒரு துளி நன்மைதான், ஆனால் அது தாக்கம் ஒரு தலைமுறை முழுவதும் உணரப்படும். அதனால நாம் நம்மை மட்டுமல்ல, நம் சமூகத்தையும் நம் குழந்தைகளையும் பாதுகாப்போம். ஒரு துளி வாழ்க்கை, ஒரு உலக நம்பிக்கை. Thank you to all. மூச்சு வாங்குது இதுக்கு பேசுறதுக்கு.
ஓகே ஓகே, ரொம்ப thank you sister. ரொம்ப அழகா பேசிட்டு போயிட்டீங்க. இதுல வந்து நான் ரொம்ப ஒரு நல்ல விஷயத்த கத்துக்கிட்டேன். நம்ம வந்து எல்லாத்தையும் வந்து சீக்கிரம் எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயத்த கத்துக்கிட்டேன். அது மட்டும் இல்லாம போலியோ அப்படிங்கிற அந்த நோயோட தொற்றோட பாதிப்பு எவ்வளவு இருக்கும், அந்த ஒரு தாயோட எப்படின்னா அந்த நிலைமை எப்படி இருக்கும் அப்படிங்கிற.